ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர் மதீனாவில் ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சார்ந்த ஒருவர். அதே நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு தந்தையை இழந்த சிறுவனாக பராமரிக்கப்பட்டு வந்த ஒருவர். இவர் சிறிய வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி. இவருடைய வரலாறு ஹிஜ்ரி வருடம் அறுபத்தி ஆறு அல்லது அறுபத்தி எட்டு வரையில் நீண்டதாக அமையப்பெறுகிறது. குறிப்பாக அதிலும் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட அந்த தருணத்தில் கொலை செய்யப்பட்டு அவருடைய தலை வேறாக அந்த அக்காலத்தில் அவர்களுக்கு எதிராக போர் தொடுத்த அந்த தலைவருடைய அவைக்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த நேரத்தில் அவர்கள் அந்த அவையில் தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த செயலை கண்டித்ததன் காரணமாக அவர்கள் கடுமையான வார்த்தைகள் சொல்லி வெளியேற்றப்படுகிறார்கள். ஸைத் இப்னு அர்கம் ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை படிக்கிற நேரத்தில் அவர்கள் சிறு பிராயத்தில் இஸ்லாத்தில் இணைந்ததை முதற்கொண்டு அவர்கள் வஃபாத்தாகும் வரையிலான அனைத்து அந்த கால எல்லைக்குள்ளும் அழகிய இஸ்லாத்தை அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். உஹது யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டி நபி அவர்களிடத்தில் இவர்கள் அனுமதி கேட்கிறார்கள். ஆனால் சிறிய வயதை உடைய ஒருவர் என்ற காரணத்தினால் அதற்காக அனுமதி வழங்கப்படாது அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் ஸைத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது பனு முஸ்தலக் போர் என்று நினைக்கின்றேன், அந்த போரின் பொழுது அது முடிந்து திரும்பிக் கொண்டிருந்த நேரத்தில் முஸ்லிம்களோடு இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு குழி பறித்து கொண்டிருந்த முனாஃபிக்குகளின் தலைவர் என்று அறிமுகமாக அல்லது அறியப்பட்டிருந்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் கூறுகிறான், லஇர் ரஜஅது இலல் மதீனதி லயுஹ்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அஸ மின்ஹல் அஸல் மின்ஹல் அதல். மதீனாவுக்கு திரும்பினால் கண்ணியமானவர்களை விட்டும் இழிவானவர்களை நாங்கள் வெளியே அனுப்பிவிடுவோம், வெளியேற்றி விடுவோம் என்று எதிரிகளுக்கு சார்பாகவும் முஸ்லிம்களோடு முஸ்லிம்களோடு இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு விரோதமாகவும் சொன்ன இந்த வார்த்தையை செவியே செவியேற்ற இந்த ஜெயித் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஞ்சாது சிறுவனாக இருக்கிறேன் என்று நினைத்து பின்வாங்காது நபியவரிடத்தில் போய் எத்தி வைக்க அதை மறுத்து விடுகிறான். உபை இப்னு அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல், நான் அவ்வாறு கூறவில்லை என்று. ஆனால் அல்லாஹு தாலா மறுமை நாள் வரையில் ஓதப்படக்கூடிய ஒரு வசனமாக அவன் சொன்ன வசனத்தை அவ்வாறே சொல்லி திருமறை வசனம் அருளுகிறான், இறக்குகிறான். அது அல் முனாஃபிகூன் என்ற அத்தியாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது சரிதான், அவன் அவ்வாறு கூறினான் என்று சொன்னதை எடுத்து எம்மக்கூடிய விதத்தில் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தை அருளுகின்றான். இவர்கள் நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று ஹிஜ்ரி அறுபத்தி எட்டில் கூஃபாவில் வஃபாத்தாகிறார்கள். ஏறத்தாழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் எழுபது ஹதீஸ்கள் ரிவாயத் செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக புகாரி, முஸ்லிம் கிரந்தங்களில் உடன்பட்டு பதியப்பட்ட ஹதீசுகள் இர நான்கு ஹதீஸில் இருந்து கொண்டிருக்கின்றன. மேலும் புகாரிக்கென்று பிரத்யேகமான இரண்டு ஹதீசுகளும் முஸ்லிம் கிரந்தத்தில் பிரத்யேகமாக ஆறு ஹதீசுகளும் என அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. இது ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சிறி சிறிய குறிப்பு. இன்னும் ஒரு நபித்தோழருடைய சிறிய வரலாற்று குறிப்பில் சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.